MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஏறக்குறைய 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாஜகவுடன் இனி சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இல்லை அப்படின்றத அறிவிச்சிருச்சு. ஆனா சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விவகாரத்துல கொஞ்சம் சாஃப்டா பதில் சொல்றாரு. நாங்க என்ன 6 மாசம் கழிச்சு முடிவை சொல்லுவோம். எப்பயும் கூட்டணியே இல்லைன்னு சொல்றவரு இப்ப கொஞ்சம் சைலண்டா பதில் சொல்றதை பாக்குறப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்தது. இதற்கு அண்ணாமலை ஒரு கருத்து சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டில் பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் என்று சென்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு பாஜக கூட்டணிக்காக தவம் கிடக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த வார்த்தைகள்?
நாட்கள் நெருங்க நெருங்க சாயம் வெளுக்க துவங்கி விட்டது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவினுடைய தொண்டர்களினுடைய மனநிலை புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அண்ணாமலையெல்லாம் விட்டு தள்ளுங்க சார், அண்ணாமலையுடைய கருத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக என்பது எவ்வளவு பெரிய மக்கள் சமுத்திரம். தமிழ்நாட்டில் எவரும் செய்யத்தக்க சாதனைகளை செய்து காட்டிய வரலாறு அதிமுகவுக்கு உண்டு சார். அதிமுகவோடு கூட்டு, அதிமுகவோடு இணக்கமான போக்கு என்பதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினார் மூப்பனார். அந்த மூப்பனார் 2001 தேர்தலில் போயஸ் கார்டன் இல்லத்தில் வந்து நின்றார், ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்து கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு. 96இலிருந்து 2001 வரை மகத்தான ஆட்சியை நடத்தினார் கலைஞர். ஆனால் கூட்டணியை வலுவாக அமைத்து எந்த தலைவரையும் தான் தேடி போகாமல் எல்லா தலைவர்களையும் தன்னை தேடி வர வைத்து ஒரு மகத்தான கூட்டணியை அமைத்து கூட்டணி பலத்தால் வெற்றி பெற்று தனி மெஜாரிட்டியில ஆட்சி அமைச்சு நல்லாட்சி நடத்திய கலைஞரை வீட்டுக்கு அனுப்பிய பெருமை ஜெயலலிதா அம்மையாருக்கு உண்டு, அதிமுகவுக்கு உண்டு. இப்படிப்பட்ட இயக்கம் பலமாக இருந்த காலத்திலேயே எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்று அதிமுகவை நோக்கி பறந்தோடி வந்த கட்சிகளினுடைய வரலாறு இன்றைக்கு என்ன நிலைமை? எடப்பாடி பழனிசாமி கமலாலய வாசலில் போய் தவம் கிடக்கிற அளவுக்கான சூழல் மலிந்து வந்துருச்சே. இந்த நிலைமை அந்த கட்சிக்குள்ள ஏற்படுத்தியது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே. அந்த தொண்டர்களுடைய மனம் எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு பெரிய டைனமிக் லீடர்ஸை பார்த்து வளர்ந்திருக்கிறாங்க அந்த கட்சியில அந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள். எவ்வளவு உணர்ச்சி புலம்பா அந்த கட்சியை வச்சிருந்தாங்க அம்மையார் ஜெயலலிதா. காலரை தூக்கி விட்டு போவானே அந்த கட்சியினுடைய தொண்டன். எங்க தயவுலதாயா மனிதநேய மக்கள் கட்சிக்கு சட்டமன்ற பிரதிநிதித்துவம், எங்க தயவுலதாயா முக்குளத்து புலிப்படைக்கு சட்டமன்றத்துல பிரதிநிதித்துவம், எங்க தயவுலதான் மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு பிரதிநிதித்துவம், அவ்வளவு ஏன் எங்க தயவுலதான் மறுமலர்ச்சி திமுகவுக்கே பிரதிநிதித்துவம். இதெல்லாம் கடந்த காலத்தில் அதிமுக தொண்டன் பேசிய பெருமை. அதெல்லாம் நிகழ்த்துகிற வல்லமையை அந்த கட்சி பெற்றிருந்ததே. இன்னைக்கு என்ன நிலைமை?
ஏன் அண்ணாமலை உங்களை நோக்கித்தான் விமர்சன கணைகளை தொடுக்கிறார்? அண்ணாமலையினுடைய வார்த்தைகளில் நிதானம் தேவைன்னு நத்தம் விஸ்வநாதனும் ஜெயக்குமாரும் பேசுறாங்க. அதை ஆமோதிக்க முடியலையே எடப்பாடி பழனிசாமியால. ஏன் பயப்படுறார் எடப்பாடி பழனிசாமி? அவ்வளவு என்ன சார் பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு? அண்ணாமலையை எதிர்த்து பேச ஒரு வார்த்தை வரலையே அவரிடத்துல. அவர் நிதானம் இல்லாம இருக்கிறாரா அல்லது முதுகெலும்பு இல்லாமல் இருக்கிறாரா என்கிற கேள்வி இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல எழுந்திருக்க. என்ன குறைஞ்சு போயிட்டீங்க நீங்க? அவர் சொல்றாரு, எங்களோடு கூட்டணி வைத்ததால் தான் தோல்வி அடைந்தோம் என்று சொன்னவர்களெல்லாம் எங்களை நாடி வருகிறார். யார சொல்றாரு? திமுகவை சொல்றாரா? காங்கிரஸ் கட்சியை சொல்றாரா? பொது உடைமை இயக்கத்தை சொல்றாரா? யார சொல்றாருன்னு தமிழ்நாட்டுல இருக்கிற பச்சிளம் குழந்தைக்கு கூட தெரியுமே அதிமுகவை சொல்றாருன்னு. நீங்க கொங்கு பகுதியில ஒரு பெரிய தலைவருங்கிற இமேஜை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணீங்க. அதற்கு இடையூறாக அண்ணாமலை வந்து உங்க கொங்கு பகுதியிலேயே உங்க சமூகத்தை சார்ந்தவர் உங்க இடத்திலேயே வந்து நிற்கிறார்னு சொல்லி அவரோடு முரண்பட்டு கொண்டு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினீங்க. அதுக்கு உங்க ஆட்கள் என்ன சொன்னாங்க? RB Udhayakumar, Sellur Raju உட்பட எல்லாரும் என்ன சொன்னாங்க? நாங்க அதிமுக வந்து அமித்ஷாவுக்கு எதிரானவர்கள் அல்ல, அமித்ஷாவோட உறவோடு தான் இருக்கிறோம், அண்ணாமலைக்குத்தான் எதிராக இருக்கிறோம்னு பேசினாங்களா இல்லையா? அப்ப இன்னைக்கு அண்ணாமலை பேசி இருக்கிற கருத்து உங்களை நோக்கித்தானே. நிதானத்தோடு பேசணும் அண்ணாமலை. நாங்க யாரு வீட்டு வாசல்லையும் நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, எங்க கட்சியினுடைய வரலாறு தெரியாம பேசுற, நாங்க தனித்து களமாடி 234 தொகுதியில இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி வாகை சூடி அம்மா ரெண்டாவது முறையா அதிகாரத்துக்கு வந்து இந்த பொறுப்பை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க. அம்மா வழியில இயக்கத்தை நடத்துறோம்னு பேசுற தெம்பும் துணிச்சலும் இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? ஏன் சார் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு பயப்படுறாரு? ஓபிஎஸ் தரப்புக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் போயிருமோன்னு அச்சம் வந்துருச்சு அவருக்கு. இப்போ ஓபிஎஸ் தரப்புக்கு தேர்தல் ஆணையம் ஆதரவாக போயிட்டா இவருடைய பொதுச் செயலாளர் பதவி காலி ஆயிரும். CV Shanmugam என்னதான் இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் மாத்தி மாத்தி சட்டம் இதை சொல்லுது அதை சொல்லுதுன்னு சொன்னாலும் தேர்தல் ஆணையம் தலையிட்டுருச்சு. தலையிட்டு இருக்க கூடாது, தலையிட்டுட்டாங்க. இப்ப என்ன செய்வீங்க நீங்க? நாளைக்கே ஒரு இடைக்கால தடை வருது. தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டியவர் தான் பொதுச் செயலாளர் என்று பைலாவை உருவாக்கினார் அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருந்த எம்ஜிஆர். அதை பின்பற்றினார் அம்மையார் ஜெயலலிதா. இன்றைக்கு அதை உடை தெரிந்து பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவுல ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர் ஆனோன்னு ரெண்டாவது பொதுக்குழுவை கூட்டி ரெண்டாவது பொதுக்குழுவுல பல கோடிகளை செலவு செய்து தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என்று அறிவித்துக் கொண்டு தனக்குத்தானே மகுடம் சூடி கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப அதுக்கு ஆபத்து வந்துரும். ஆபத்து வந்துடுறது தடுக்கிறதுக்கு என்ன செய்யறது? பாஜக கால்ல விழுந்துடணும். அதுக்காக அண்ணாமலைக்கு கூட காவடி தூக்குகிற இடத்துக்கு வந்து நிற்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. தன்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இவ்வளவு மோசமான நிலைக்கு போயிட்டாரேன்னு நினைக்கும் போது அந்த தொண்டனுடைய மனம் எவ்வளவு வேதனைப்படும். அந்த நிலையிலிருந்து நான் பாக்குறேன் இந்த பிரச்சனையை.
அதிமுக என்கிற இயக்கம் தமிழ்நாட்டுக்கு தேவை சார். இருதுருவ அரசியலை முன்னெடுப்பதுதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நன்மை பயக்கும். திராவிட இயக்க அரசியலுக்கு அதுதான் சரி, தென்னிந்தியாவினுடைய அரசியலுக்கு அதுதான் சரி. தெரிந்தோ தெரியாமலோ சமூக நீதியை உறுதி செய்த பெருமை அதிமுகவுக்கு உண்டு. இடஒதுக்கீட்டை இன்றைக்கு எல்லோரும் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதை பெற்று தந்த பெருமை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருக்கு உண்டு, அதிமுக என்கிற இயக்கத்துக்கு உண்டு. காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பை கெசட்ல ஏத்த வச்ச பெருமை நாங்கெல்லாம் சோழ மண்டலத்தை சேர்ந்திருக்கிற விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள், அதையெல்லாம் செய்து காட்டிய பெருமை அதிமுகவுக்கு உண்டு சார். இன்னைக்கும் காவிரி தீரத்தினுடைய வரலாற்றுல அதிமுகவினுடைய பெயர் வரவு வைக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு சாதனைகளையும் செய்திருக்கிற இயக்கம் இங்க உயிர்ப்போடு இருக்கணும்னு நாங்க எதிர்துருவ அரசியலில் இருந்து கொண்டு கூட அவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனா பழனிசாமிக்கு அந்த கவலை இல்லையே. மக செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலி இருக்கணுங்கிற மனநிலையில் இருந்து கொண்டல்லவா அதிமுகவை சீரழித்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏன் சார் இவ்வளவு பயப்படுறீங்க? நீங்க பேச வேணாம் சார். நத்தம் விஸ்வநாதன் பேசிய கருத்தை அப்படியே விட்டிருக்கலாமே, ஜெயக்குமார் தெரிவித்த எதிர்ப்பை அப்படியே விட்டிருக்கலாமே. ஏன் அதற்கு நீங்கள் ஒரு முகமூடி போட முயற்சிக்கிறீர்கள்? நேற்று கேட்கிறார் சார், ரொம்ப கேவலமா இருக்கு சார் எடப்பாடி பழனிசாமி பேசுறது. நேற்று கேட்கிறாரு பத்திரிகையாளர் சந்திப்புல, அவங்க கேட்கிறாங்க, அண்ணாமலை எங்களையா சொல்லியிருக்காங்க, அவர் எங்களையா சொன்னாரு, எங்களை சொல்லலையே, நீங்களா ஒரு முடிவுக்கு வராதீங்க. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, 6 மாசம் அவகாசம் சொல்லியிருக்கேன்ல, 6 மாசத்துல பேசி கூட்டணி முடிவாகும்னு சொல்லியிருக்கேன்ல, நீங்க ஏன் அவர் எங்களை சொன்னதாக சொல்றீங்க? உங்களை சொல்லாம யார சொல்றாரு அவரு? செத்து போன மதுசூதனன் சொல்றாரா? யார சார் சொல்றாரு அவரு? என்ன ஒரு அயோக்கியத்தனம் இது? எதற்காக இவ்வளவு அஞ்சி நடுங்கி இந்த பதவியில ஒட்டி கொண்டிருக்க வேண்டுமா என்ன? சுயமரியாதை உணர்வு என்பது கொஞ்சம் கூட இல்லையா? கொஞ்சம் கூட உங்களுக்கு உடல் கூசவில்லையா? இந்த பொறுப்பில் இருந்து கொண்டு இந்த தொண்டர்களை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள். இந்த இயக்கத்தை சவப்பெட்டியில் ஏற்றி அந்த சவப்பெட்டிக்கு கடைசி ஆணி அறைகிற வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். இது அதிமுகவுக்கு பேராபத்தான காலம் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி எதனால பாஜக கூட்டணிக்கு வராதுன்னு நீங்க சில பின்னணிகளை சொன்னீங்க. விஜயுடன் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை ஏற்பட்டது. அது அவங்க நிறைய தொகுதிகளை கேட்கறதுனால அது முறிஞ்சு போச்சு. இனி வேற ஆப்ஷனே இல்ல அதிமுகவுக்கு, கடைசியா இருக்கிறது பாஜக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க சார்.
விஜய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஊதுகுழலாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். முதல் நாள் இஸ்லாமியர்களோடு இஃப்தார் விருந்து, மறுநாள் பாஜகவின் குரலாக மகளிர் தினத்துக்கு வாழ்த்து. தமிழ்நாட்டில் பெண்கள் நடமாட முடியாத சூழல் நிலவுதுன்றாரு. ஐடி பெண்கள் எல்லாம் இரவு 2 மணிக்கு டைடல் பார்க் வாசல்ல நின்று கேபு பிடிச்சி ஏறுறாங்க சார். சென்னை பெருநகரத்துல இரவு விடிய விடிய திருவிழா கோலமாக இருக்கிறது ஐடி நிறுவனங்களினுடைய வாயில்கள். இன்றைக்கும் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் தங்களுடைய வீடுகளுக்கு பாதுகாப்பா போய் சேர்றாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அண்ணாமலை பேசுகிற குரலிலேயே விஜய் பேசுகிறார். என்ன விஜய் பெரிய தனித்துவம் ஆயிட்டாரு?
அவர் என்ன பெரிய கூட்டணி வச்சு அதிமுகவுக்கும் விஜய்க்கும் பெரிய கொள்கை கூட்டணி மலர்ந்துரும், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப என்னன்னா, எந்த கட்சியோடும் கூட்டணி அமைக்க முடியாது. பாஜக அமைத்த கூட்டணிகள்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓபிஎஸ் சேர்த்துக்கிட்டாங்க, ஃபெயிலியரு. டிடிவி தினகரனை சேர்த்துக்கிட்டாங்க, ஃபெயிலியரு. ஜி.கே. வாசனை சேர்த்துக்கிட்டாங்க, ஃபெயிலியரு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சேர்ந்துச்சு, ஃபெயிலியரு. இப்படி எல்லா ஃபெயிலியர் கட்சிகளும் சேர்ந்து அந்த கூட்டணியே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த கூட்டணிக்கு முகம் தரணும்னா அதிமுக வேணும். அதிமுக பேர் சொல்ற அளவுக்கு கூட்டணி அமைச்சிட்டோம்னு கட்சி தொண்டர்களை ஏமாத்தணும்னா பாஜக வேணும். இப்ப ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் தேவைப்படுறாங்கிற மனநிலையில எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். ஆனா ஒரு உண்மை தெரியுமா? பாஜக கூட்டணி வந்தால் ஒரு சோர்வு மனநிலை அதிமுக நிர்வாகிகளிடத்திலே ஒட்டி கொள்கிறது. அதிமுக நிர்வாகிகள் அதை விரும்பல, அதிமுகவினுடைய கீழ்நிலையில இருக்கிற தொண்டர்கள் அதை விரும்பல. ஆனா வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணியை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஒரு பக்கம் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய கத்தி, இன்னொரு பக்கம் தொண்டர்களை தொடர் தோல்விக்கு பழக்கிறாதீங்கன்னு ஒரு கடிதம் எழுதினாரு ஓபிஎஸ், ஞாபகம் இருக்கா? அதை தான் இப்ப அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. 12 தோல்வி பழனிசாமி, 13 தோல்வி பழனிசாமின்னு அவர் சொல்கிற அளவுக்கு ஒரு மோசமான தலைவராக அவர் வெளிப்பட்டுட்டாரு. கூட்டணிக்கு யாரும் வரல. பெரிய கூட்டணி அமைய போகிறதுன்னு சொன்னார் நாடாளுமன்ற தேர்தலில். யாரு வந்தா? எஸ்டிபிஐ கட்சி மட்டும்தான் வந்தாங்க. வேற யாரு வந்தா? யாராவது வந்தாங்களா அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு? ஒருவர் கூட வரல. அப்ப எதை வச்சு நீங்க கூட்டணி வைப்பீங்க? எத்தனை நாட்களாக தொண்டர்களை கூட்டணி அமையும் கூட்டணி அமையும்னு ஏமாத்துனீங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேட்டா பாஜக கூட்டணியை கொண்டு வந்து அவர்களுக்கு பதில் சொல்ல போகிறார். இந்த கூட்டணி வைத்ததற்கு இந்த ஒரு காமெடி சீன் ஒண்ணு திரைப்படத்துல வரும், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு. அது மாதிரி இந்த கூட்டணி வச்சதற்கு வைக்காமலேயே இருந்திருக்கலாம் என்கிற மனநிலையில் அதிமுக தொண்டர்களை கொண்டு போய் தள்ளுகிற ஒரு சூழலுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாரா இருக்கப்ப ரெண்டு பேருக்கும் வேற வழி இல்லை. எடப்பாடி பழனிசாமியை விட்டா பாஜகவுக்கு வேற வழி இல்லை, பாஜகவை விட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழி இல்லை. நீயும் அனாத நானும் அனாத, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துவோங்கிற நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் இருவரும்.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அமைதியா, ரொம்ப பணிவோட இருப்பாங்க. சமீப காலங்கள்ல பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு முன்னாடியே தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம் அடிச்சுக்கிறாங்க. அவரை போய் விளக்கி விட்டுக்கிட்டு இருக்காரு. ராஜேந்திர பாலாஜி மாஃபா பாண்டியராஜன் அவனை இவனன்னு ரொம்ப கடுமையா திட்டுறாரு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எதை காட்டுது?
நான் தான் குறுநில மன்னர் என்று சூளுரைக்கிறார் ராஜேந்திர பாலாஜி. நான் கேட்கிறேன், ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்திருந்தால், அவர் இந்த இயக்கத்துக்கு பொதுச் செயலாளராக இருந்திருந்தால், நான் தான் குறுநில மன்னர் என்று சொல்லிவிட்டு மேடையை விட்டு கீழே இறங்குவதற்கு முன்பாக அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருப்பார் சார். இசக்கி சுப்பையான ஒரு மந்திரி இருந்தாரு, இன்னைக்கு அதிமுகவுல இருக்கிறாரு. மந்திரியாக அறிவிக்கப்பட்டார். அறிவிக்கப்பட்ட மூன்றாவது நாள் அவர் மீது புகார் போச்சு. அஞ்சாவது நாள் பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்க ஜெயலலிதா. அஞ்சாவது நாள் இமீடியட் எஃபர்ட்ல எடுத்துட்டாங்க சார். இந்த கட்சியை ராணுவ கட்டுப்பாடோடு நடத்துகிற வல்லமையை பெற்றிருந்த தலைவர் இருந்தார் என்கிற வரலாற்றை தமிழ்நாட்டில் பதிவு செய்தது ஜெயலலிதா அம்மையார் தான். 2006ல பட்டுக்கோட்டை தொகுதியில மறுமலர்ச்சி திமுகவினுடைய கூட்டணியில போட்டியிட்டோம் நாங்க.
பட்டுக்கோட்டை தொகுதிக்கு நான் தேர்தல் பொறுப்பாளர். 3 ஒன்றிய செயலாளர்கள் சரியா செயல்படல, பெரிய பட்டியலை எழுதி அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த நிர்வாகிகள் சொன்னார்கள். தேர்தல் நடத்துகிற அந்த தேர்தலினுடைய பொறுப்பாளர்களுடைய துணை கொண்டு போய் ஒரு கடிதத்தை கொடுத்தான். அடுத்த நாள் பத்திரிகையில செய்தி வருது, 3 ஒன்றிய செயலாளர்களை பொறுப்பிலிருந்து நீக்கினார் ஜெயலலிதா. இதுதான் ஜெயலலிதாவினுடைய செயல்பாடு. அந்த அம்மா இப்படித்தான் ராணுவ கட்டுப்பாடோட அந்த இயக்கத்தை வச்சிருந்து துரோகம், இந்த நான் தான் குறுநில மன்னர்ன்றது, அகம்பாவம் பேசுறது, கட்சிக்காரனை வந்து டார்ச்சர் பண்றது, கட்சிக்குள்ள அடாவடி பண்றது, இதெல்லாம் நம்ம அனுமதிச்சதே கிடையாது. இன்னைக்கு ஒரு சூழல் வந்துருச்சு, ஒரு அமைதியான சூழலை உருவாக்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா எடப்பாடி பழனிசாமிக்கு? என்ன பெரிய பொதுச் செயலாளராகி நீ கிழிச்சிட்ட? ராஜேந்திர பாலாஜி என்ன பெரிய மாவீரனா? போலீஸுக்கு பயந்துகிட்டு ஒரு முன்னாள் அமைச்சர் தலைமறைவான வரலாறை நீங்க கேட்டிருக்கீங்களா? இந்த ஆள் தலைமறைவாய் ஓடி போட்டான் சார் ராஜேந்திர பாலாஜி.
அன்னைக்கு பேசுறாரு, நான் சிங்கம் மாதிரி நிக்கிறேன்.
மாறு வேஷத்துல சுத்திக்கிட்டு.
இந்த சிபிஐல கேஸ் இருந்தாலும் சரி, சிபிசிஐடில கேஸ் இருந்தாலும் சிங்கம் மாதிரி நான் நிக்கிறேன், வந்து புடிச்சு பாருன்றாரு.
ஏன் சார் இவர் மாறு வேஷத்துல கைலி உடுத்திக்கிட்டு டி ஷர்ட் போட்டுக்கிட்டு வேற ஒரு கார்ல, அதுவும் வந்து மஞ்ச போர்டு மாட்டின வாடகை வண்டியில பெங்களூருக்கு பக்கத்துல சுத்திக்கிட்டு இருந்தப்பதான் போலீஸ் பிடிச்சிச்சு. இவர் வீட்டு வாசல்ல பிடிச்சிச்சு போலீஸ்.
ஆமா.
ஏன் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்க வேண்டியது தானே? நீ சிங்க மாதிரி இருக்கிற ஆள் தானே, வீட்டு வாசல்ல உட்கார்ந்து போலீஸை எதிர்கொண்டு கைதாக வேண்டியதுன்னா தூக்கு தண்டனையா கொடுத்துருவாங்க. அரசியல்வாதி தானே சார் நீ, உனக்கு என்ன தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்களா? ஏன் பயந்து ஓடி ஒளிரேன்னு கேக்குறேன். எங்கிருந்து வந்துச்சு இந்த கோலத்தனம்? எடப்பாடி பழனிசாமியை பார்த்து உனக்கு இந்த கோலத்தனம் வந்துச்சு, அதனால நீ ஊரை விட்டு ஓடிட்ட. அவ்வளவு பெரிய பயந்தாங்கோலி இந்த ராஜேந்திர பாலாஜி. இந்த ராஜேந்திர பாலாஜி நான் குறுநில மன்னர் என்றார். இந்த பயந்தாங்கோலி ராஜேந்திர பாலாஜியை கூட கூப்பிட்டு விசாரிக்க முடியாத வக்கற்ற பொதுச் செயலாளரா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. நேற்றைக்கு ஒரு அறிக்கை வருது சார் நாடார் சங்கத்திலிருந்து. மாஃபா பாண்டியராஜனுடைய வேர்கள் ஊர் முழுக்க உலகம் முழுக்க பரவி கிடக்கிறது. மாஃபா பாண்டியராஜனை சீண்டுகிற வேலையை ரெண்டு கட்சி பிரச்சனை ஒரு ஜாதி சங்கம் அறிக்கை கொடுக்குது. இந்த அளவுக்கு ஒரு நிலைமை மோசமான சூழலுக்கு போகுது. இப்ப கூட எடப்பாடி பழனிசாமியால ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரு சுமூக பேச்சுவார்த்தையை நடத்த முடியலையே, ஒரு சமாதானமான சூழலை உருவாக்க முடியலையே. KN Nehru ஆதரவாளர்கள் போய் திருச்சி சிவா வீட்டை அடிச்சு நொறுக்கிட்டாங்க சார். முதலமைச்சர் உடனே KN Nehru அனுப்பி திருச்சி சிவா வீட்டுல போய் பார்த்து திருச்சி சிவாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வான்னு அனுப்பிச்சாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனாங்க. அப்ப அவரு தலைவரா நீ தலைவரா? கட்சிக்குள்ள பிணக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த பிணக்கை சரி பண்ண வேண்டியதுதான் தலைமையினுடைய பொறுப்பு. குழு மனப்பான்மை இருக்கத்தான் செய்யும். பெரிய இயக்கங்கள்ல அது சகஜம்தான். அதெல்லாம் சரி செய்ய வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய பொதுச் செயலாளர் அதெல்லாம் வேடிக்கை பார்க்கிறாரு. அதெல்லாம் காரணம் என்ன? ராஜேந்திர பாலாஜி கேட்டுக்கூடாயோ, நீ பொதுச் செயலாளராயா, உன்னை நாங்க ஏத்துக்கிட்டோமாயா, வெளியில போயா அப்படின்னு சொன்னா ராஜேந்திர பாலாஜியோட சேர்ந்து 10 பேர் சேர்ந்துருவான் முன்னாள் அமைச்சர். அதுக்கு பயந்துகிட்டு ராஜேந்திர பாலாஜி எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. நான் கேட்கிறேன் சார், அமைப்பு செயலாளர்னா யாரு?
அமைப்பு செயலாளருக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருந்தது. பொதுச் செயலாளர் வேட்பு மனுவை யார்கிட்ட போய் தாக்கல் பண்ணணும்? அமைப்பு செயலாளர்கிட்ட போய் தாக்கல் பண்ணி. இன்னைக்கு அதிமுக எத்தனை அமைப்பு செயலாளர் நீங்க சொல்லுங்க? ஒரு காலத்துல சுலோச்சனா சம்பத், சொல்லின் செல்வர் சம்பத் அவர்களுடைய மனைவி, EVK இளங்கோவனுடைய தாயார், அவர் தான் ஒரு காலத்துல அமைப்பு செயலாளர். இன்னைக்கு எத்தனை பேர் அமைப்பு செயலாளர்? மாவட்டத்துக்கு 5 அமைப்பு செயலாளரை போட்டீங்க. அந்த கட்சியினுடைய நிர்வாகத்துக்கு மதிப்பே இல்லாம செஞ்சிட்டீங்க. உங்களை எதிர்த்து யாரெல்லாம் கேள்வி கேட்பாங்களோ, யாரெல்லாம் அதிருப்தியில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அமைப்பு செயலாளர், மாநில பொறுப்பு, மாவட்ட செயலாளர், இப்படி எல்லா பொறுப்பையும் வாரி வாரி கொடுத்து அந்த கட்சியில காங்கிரஸ் கட்சி மாதிரி அதிமுக கொண்டு வந்து நிறுத்தி விட்டீங்க. யாரை பார்த்தாலும் மாநில நிர்வாகின்றான், யாரை பார்த்தாலும் அமைப்பு செயலாளர்ன்றான், யாரை பார்த்தாலும் மாவட்ட பொருளாளர்ன்றான், மாவட்ட செயலாளர்ன்றான். இப்படி பதவிக்கே ஒரு மரியாதை இல்லாம அந்த கட்சியை கெடுத்து குட்டிச்சோராக்கி ஆளாளுக்கு பேசுற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தி, இப்ப அந்த கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை, அதை சரி செய்ய முடியல, ஒரு ஜாதி சங்கம் அறிக்கை கொடுத்து இப்ப அந்த பிரச்சனை ஜாதி சங்க பிரச்சனையாக உருமாறுகிற அளவுக்கான சூழலை தள்ளிவிட்டது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைக்கே தகுதி இல்லாத அந்த நிலைப்பாடு இப்ப இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழலை அதிமுகவுல கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னா, நான் இப்பவும் சொல்றேன் சார், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதிமுக வீக்கானா எனக்கு என்ன, அதிமுக காரனா, நான் அதிமுகவோட கூட்டணி வச்சுக்க போறேன்னா ஒண்ணும் கிடையாது. ஆனா அதிமுக என்கிற இயக்கம் நிலை பெற வேண்டும். எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், தெரிந்தோ தெரியாமலோ அண்ணாவினுடைய உருவத்தை கொடியில் வைத்துக் கொண்டிருக்கிற இயக்கம், அண்ணாவினுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிற இயக்கம், திராவிட இயக்கம் என்று சொல்லிக் கொள்கிற பெருமையை பெற்றிருக்கிற இயக்கம், அந்த இயக்கம் நிலை பெறணும். ஆனா அந்த இயக்கம் நிலை பெறணும்னா எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியே இம்பார்ட்டன்ட் பழனிசாமியா இருந்தாருன்னா அது நடக்காது. எனவே அவர் அந்த பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால் தான் அந்த இயக்கத்துக்கு வாழ்வு வரும் என்று கருதுகிறேன். அதனால் தான் இந்த செய்திகளை எல்லாம் சொல்கிறேன். இன்னும் இந்த இயக்கம் அதல பாதாளத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி விடுவார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு 7 மாநிலங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தொகுதி மறுவரை திட்டத்திற்கு எதிராக குரல் கொடுக்க கோரி வாங்க இணைந்து நிற்போம். இது வந்து தமிழ்நாடு மட்டுக்குமான பிரச்சனை இல்ல, பல மாநிலங்களுக்கான பிரச்சனை அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க இந்த முயற்சி?
முதலமைச்சர் துவக்கத்திலேயே எச்சரிக்கை மணி அடிக்கிற போது தென்னிந்தியாவினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்றுதான் அவருடைய குரலை ஒலித்தார். அவர் நினைத்திருந்தால் இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை என்கிற அந்த நிலையிலிருந்து அணுகி இருக்க முடியும். ஆனால் அவர் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்தவராக வெளிப்படவில்லை. காரணம், ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட போவது தென்னிந்தியா என்பதை உணர்ந்ததால் மட்டுமல்ல, தென்னிந்தியாவை ஒட்டுமொத்தமாக திரட்டித்தான் இவர்கள் எடுக்க போகிற முயற்சிக்கு நாம் முட்டுக்கட்டை போட முடியும் என்பதில் உறுதியாக இருந்தார். அவருடைய குரல் ஒட்டுமொத்த தென்னிந்தியா நசுக்கப்படுகிறது என்பதை நோக்கியே இருந்தது. அதனால்தான் அவர் தென்னிந்தியாவினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று சொன்னார். நீங்கள் இன்னொன்றையும் கவனித்து பார்க்க வேண்டும். இதன் மூலம் பாதிக்கப்படுவது தென்னிந்தியா மட்டும்தானா என்று கேட்டால் இல்லை. ஆனால் எப்போதுமே வருமுன் காக்கிற இடத்தில் இருக்கக்கூடிய தென்னிந்தியா, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு, இந்த விவகாரத்திலும் வருமுன் காப்பதற்காக களத்தில் வந்து நின்றது என்கிற வரலாற்றை பதிவு செய்தார் முதலமைச்சர்.
வேறு எந்த மாநிலத்தினுடைய தலைவரும் வேறு எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் எச்சரிக்கை மணி அடிக்கவும் இல்லை, ஒன்றிய அரசுக்கு தங்களுடைய எதிர்ப்பை பலமாக பதிவு செய்யவும் இல்லை. மாறாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் முதல் முதலாக எதிர்ப்பை பதிவு செய்த தலைவராக வெளிப்பட்டார். இதில் பெரிய பாதிப்புக்குள்ளாக போகிற கேரள மாநிலத்திலிருந்து கூட இன்னும் குரல் ஒலிக்கப்படவில்லை. 20 என்கிற நிலையில் இருப்பவர்கள் 12ஆக மாறப்போகிறார்கள். 12ஆக மாறினால் அவர்களுக்கு ஏறக்குறைய 40 விழுக்காடு இழப்பீடு ஏற்பட போகிறது. நமக்கு அப்படிப்பட்ட இழப்பீடுகள் ஏற்பட போவதில்லை. மாறாக நம்முடைய தொகுதியை குறைக்க மாட்டோம் என்கிற உத்தரவாதத்தை தருகிறார்கள். ஆனால் கேரளத்துக்கு அப்படிப்பட்ட உத்தரவாதம் ஏதாவது தந்திருக்கிறார்களா என்று கேட்டால் அந்த உத்தரவாதத்தையும் அவர்கள் தரவில்லை. அப்படி என்று சொன்னால் கேரளா இன்னும் நம்மை விட வேகமாக ஓங்கி உயர்ந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை அவர்கள் பதிவு செய்ய, நான் குறைவாக சொல்லவில்லை, குறைத்து மதிப்பிடவில்லை. அந்த கன்சர்னும் நம்ம முதலமைச்சருக்கு இருந்தது என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அந்த நிலையிலிருந்து இந்த பிரச்சனையை துவக்கத்திலிருந்தே மக்கள் வயப்படுத்திட வேண்டும். இது ஒட்டுமொத்த மக்களுக்கான பிரதிநிதித்துவ பிரச்சனையாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு முதலமைச்சர் தன்னுடைய நிலைப்பாட்டை தொடர்ந்து ஒன்றிய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டே வந்தார். இன்றைக்கு அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. அனைத்து கட்சிகளை திரட்டியதிலேயே அவர் ஒரு இமாலய சாதனையை படைத்தார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம்.
அது என்ன இமாலய சாதனை? இதுவரை எந்த தலைவரும் செய்யலையா? இவர் மட்டும்தான் செய்துட்டாரா? இதற்கு முன்பு காவேரி விவகாரத்துக்காக அனைத்து கட்சி கூட்டங்கள் எல்லாம் கூட்டப்படலையா? ஏன் கலைஞர் கூட்டலையா? எடப்பாடி பழனிசாமி கூட்டலையா? அம்மையார் ஜெயலலிதா கூட்டலையா? எல்லோரும் கூட்டினார்கள். யாரை அழைப்பார்கள் என்று கேட்டால் ஆளுகிற தரப்புக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், இவர்கள் தான் அழைக்கப்படுவார்கள். ஆனால் இந்த முறை முதலமைச்சர் என்ன செய்தார் தெரியுமா? நான் ஒரு அரசியல் கட்சி துவங்கி என்னை அரசியல் கட்சியாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு நான் ஒரு கடிதம் அனுப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னையும் ஒரு பார்ட்டியா கன்சிடர் பண்ணிட்டார். என்னையும் ஒரு கட்சியாக கருதி அழைப்பு அனுப்பப்பட்டது. இப்படி தமிழ்நாட்டில் யாரெல்லாம் அரசியல் கட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு பேருக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டு அவ்வளவு பேரினுடைய குரலுக்கும் மதிப்பளிக்கப்பட்டு அவர்களுடைய குரல் என்ன என்பதை கேட்டு தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுக்க போகிறது என்பதை அவர்களுக்கு சொல்லி அதற்கு ஒருமித்த கருத்தை ஏற்படுத்துகிற வேலையை இந்த முதலமைச்சர் தான் செய்தார். இதற்கு முன்பு எந்த முதலமைச்சரும் இப்படி ஒரு முயற்சியிலே இறங்கவில்லை. எனவே அதிலே முதல் வெற்றி பெற்றார். இப்போது இரண்டாவது வெற்றியை நோக்கி அவர் இந்த பிரச்சனையை நகர்த்தி கொண்டிருக்கிறார். நிறைவான வெற்றியும் அவருக்குத்தான் கிடைக்கப் போகிறது. தென்னிந்தியாவை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு அவர் கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் எப்படி எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் இது அவர்களுடைய கொள்கை சார்ந்த முடிவு, முயற்சி எடுத்துட்டாங்க. இதற்கு முன்பாகவே நாடாளுமன்றத்துல சட்டம்லாம் ஏற்றி இருக்காங்க. எப்படி தடுத்துற முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கா?
நிச்சயமாக தடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையில்தான் ஓட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னா, இப்ப வந்து இந்த எண்ணிக்கையை உயர்த்துவதிலேயே பெரிய சிக்கல் இருக்கிறது. பழைய நாடாளுமன்றத்தினுடைய கட்டிடத்திலிருந்து புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு வந்ததே இடப்பற்றாக்குறையின் காரணமாகத்தான். நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய இருக்கை நெருக்கடியாக இருக்கிறது. அந்த நெருக்கடியை சமாளிக்க முடியவில்லை. ஒருவர் மடியில் ஒருவர் உட்காருகிற அளவுக்கு நெருக்கடி நிலவுகிறது என்றுதான் புதிய கட்டிடத்தையே கட்டினார்கள். இப்போது புதிய கட்டிடம் 1000 பேர் அமருகிற வகையில் கட்டியிருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அங்கே சென்று பார்த்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொல்கிற செய்தி என்னவென்று கேட்டால், இந்த 560 600 பேர் வரை அமரக்கூடிய இருக்கைகளும் ஏற்பாடுகளும் தான் அங்கே செய்ய முடியும், அவ்வளவுதான் இடவசதி இருக்கிறது என்று. அப்ப நீங்க பழைய கட்டிடத்தை விட்டுட்டு இங்க வந்தீங்களே, இப்ப இந்த கட்டிடத்தை விட்டு எங்க போறீங்க? அந்த கேள்விக்கு ஏதாவது விடை வைத்திருக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி? இல்ல. 1000 அளவுக்கு உயர்த்தவில்லை என்று சொன்னாலும் இப்போது அவர்களுடைய திட்டம் என்பது 800 சொச்சமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த 800 சொச்சம் பேர் வந்து அமர்வதற்கான இருக்கைகளை ஏற்பாடு செய்து விட முடியுமா? எப்படி ஏற்பாடு செய்ய போகிறீர்கள்? அதற்கான திட்டமிடல் என்ன? ஒன்று. இப்போதே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தில் பேச வைக்கிற முயற்சி இருக்குல்ல, அது பெரிய தோல்வியை தழுவுகிறது, அமளியிலே போய் முடிகிறது. நாடாளுமன்றம் பாதி நாள் ஒத்தி வைக்கப்படுகிறது. ஏன் ஒத்தி வைக்கப்படுகிறது என்று சொன்னால், எதிர்கட்சிகளினுடைய அமளி தாழாமல் ஒத்தி வைக்கப்படுகிறது. எதிர்கட்சிகளுடைய குரலை முழுமையாக கேட்கிற ஒரு சூழல் நாடாளுமன்றத்தில் இல்லை. ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 500 சுச்சமாக இருக்கிற காரணத்தால் இந்த 500 சுச்சம் பேரும் பேசி முடிக்கணும், தங்களுடைய கருத்தை தெரிவித்து முடிக்க வேண்டும் என்று சொன்னால் 2 நாட்கள் போதுமானதாக இல்லை, 3 நாட்கள் தேவைப்படுகிறது. ஆனா ஒரு நாள்ல நீங்க அந்த டிசிஷனை எடுக்கணும்னு வர்றீங்கன்னா பார்ட்டிக்கு ஒருத்தர்னு பேச வைக்கிறீங்க இப்ப இருக்கிற சூழல்ல. அப்ப இதே மாதிரியே பார்ட்டிக்கு ஒருத்தரை பேச வைத்தே இந்த பிரச்சனையில் முடிவு எட்டப்பட வேண்டும் என்கிற நிலையில் இப்போது நாடாளுமன்றம் நகருகிறது. இன்னும் இதை நீங்கள் அதிகரித்து விட்டால் எந்த அளவுக்கு நாடாளுமன்றத்தினுடைய அணுகுமுறைகளுக்கு மதிப்பில்லாமல் போகும், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதிப்பில்லாமல் போகும். நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் குரல் நாடாளுமன்றத்திலேயே ஒலிக்க முடியாத சூழல்கள் நிலவினால் எதற்காக இங்கிருந்து அவர்கள் டெல்லிக்கு போக வேண்டும்? அவர்கள் இங்கிருந்தே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரு ஒரு பிரதிநிதியை அனுப்பி அந்த பிரதிநிதி மூலமாக எல்லா கருத்துக்களையும் ஒன்றியத்தில் தெரிவித்து விடலாமே, எல்லா கருத்துக்களையும் நாடாளுமன்றத்தில் பிரதிபலித்து விடலாமே. அப்படி என்று சொன்னால் இந்த திட்டம் முழுக்க முழுக்க எந்த வகையிலும் பயன் தராது என்கிற அடிப்படையில் இவர்கள் எடுத்து வருகிற திட்டமாக இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு சேர கருத்தாக உருவாக்கி ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இப்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அந்த கருத்துருவாக்கத்தை அவர் செய்ய போகிறார். செய்ததற்கு பிறகு இது சாத்தியப்படும், 100 விழுக்காடு இது சாத்தியப்படுகிற விவகாரம் தான் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஒன்றிய அரசு இந்த விவகாரத்துல என்ன செய்து அவங்க நினைச்சா எல்லாத்தையும் செய்ய முடியும் தானே, ஏன் அப்புறம் பயப்படுறாரு அமித்ஷா? நாங்க தமிழ்நாட்டுல தொகுதியை குறைக்கலங்கிற வாக்குறுதியை கொடுக்குறாரு, ஏன் கொடுக்குறாரு? நீங்க நினைச்சா எது வேணுமோ செய்யலாம்ல சார், செய்துட்டு போக வேண்டியது தானே, ஏன் அப்புறம் அச்சப்படுறீங்க? யார் சொன்னா ஸ்டாலினுக்கு தொகுதியை குறைக்க போறோம்னு, எதுக்காக இப்ப இந்த பிரச்சனையை கையில எடுத்திருக்கிறாருன்னு ஏன் பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க? நீங்க தான் அதிகாரத்துல இருக்கீங்களே, நீங்க சொன்னதை போல எந்த வகையிலும் பயன் தராது என்று சொன்னால் எதற்காக அந்த முயற்சி, எதற்காக அந்த சமாதானம், எதற்காக மக்களிடத்திலே நம்ப வைக்கிற போக்கு, இதெல்லாம் தேவையில்லையே. அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறது. முதலமைச்சர் குரல் எதிரொலித்ததற்கு பிறகு ஒரு கொந்தளிப்பான மனநிலை இருக்கிறது என்பதை பாரதிய ஜனதா கட்சி உணர்ந்து கொள்கிறது என்றுதானே நாம் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக அவர்கள் பின்வாங்குவார்கள். விவசாயிகள் போராட்டம் எத்தகைய நடவடிக்கையிலே வந்து முடிந்தது? ஒரு புள்ளி, ஃபுல் ஸ்டாப், கமா, அதை கூட மாற்ற மாட்டோம்னு இங்க பேசினவங்க எல்லாம் இருக்காங்க தானே. ஏன் சார் அந்த மசோதாவை திரும்பி வாங்கினாங்க? நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட மசோதா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட மசோதா, அந்த மசோதா திரும்பி வாபஸ் ஆச்சா இல்லையா? வாபஸ் வாங்க வைத்தார்களா இல்லையா விவசாயிகள்? இப்ப தென்னிந்தியாவும் அதே மாதிரி நீங்க என்ன செய்றீங்களோ அதை முறியடிக்கும். அதை முறியடிக்க வேண்டிய பணியை முதலமைச்சர் செய்வார்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.